எல்லாருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நின்னதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜில் நிற்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் பேசுனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன். எல்லாருமே தமிழில் பேசுனாங்க. இங்கே இருக்கவங்க எல்லாருமே போயர் கம்யூனிட்டின்னு சொல்லவே வெக்கப்படுறோம். வெளியில் போகிறப்ப நான் போயர்னு சில இடத்துல சொல்கிறது இல்லை. அது ஏன்றது எனக்கு தெரியல. நான் தெலுங்கு, நீங்களும் தெலுங்கு தான். நம்ம போகிறப்ப முதல்ல ஒரு ஃபோன் வந்தால் கூட தெலுங்குல பேசவே வெக்கப்படுறோம். அது ஏன்றது எனக்கு தெரியல. మనం ఒడ్లు தானே? ஓகே, నా తెలుగుదా, మీరు తెలుగు தானே? ఓకే. ఏంత మన వాట పొకడి தெலுங்குன்னு చెప్పేంగే జిగ్గుపడేము. నా 6 డిగ్రీ படிச்சிருந்தேன்னு, నా படிச்சதாலுமே మా இட்ட தெலுங்கு தான் மாட்டுறேன். సో నా போயர் தான். ஓகே, నా மாநாட்டுக்கு వచ్చి நிறைய பேர் ఎదురు చూశాను. ఇప్పుడు వచ్చి మనము వచ్చిందోட ఒక్కొక్క ఊరునము మని జాతి పత్తి చెప్పి, మనిమ్ని పత్తి చెప్పి, మని வரலாறு చెప్పి, ఇంగము నా వచ్చి లచ్చకణకన ఎదురు చూశాను. మీ తాడ మీట్ పణతమా? మీరు పిలిచింది అవ్వాలి. పెద్ద కూటమి ఎదురు చూశాను. ఎత్తారమే సేరి మనం కొంచెం మని జాతి வரலாறு మనం చెప్పాల. சரியா? எத்தாரும் கொஞ்சம் செய்யுண்ட, எத்தாரும் ஓட்டிய பயணிச்சதும் கண்டிப்பா மன்னால வெற்றி பெற முடிஞ்சு. మన జాతి தனியா తెలియాల. మీరెత్తారు నాకు సపోర్ట్ చేస్తా మన జాతి தனியா తెలుసు. ఇది వచ్చి జాతి வெறி கிடையாது, மனியோட இன வெறி தான். தலைவர் చెప్పిన மாரி தான். எத்தாரும் சேரி கொஞ்சம் முயற்சி சேத்தோம். சரியா?